Hi friends, welcome to Triple J Tailoring. இன்றைக்கி வந்து நம்ம Stright cutting pant வந்து பார்க்கலாம். காலில் வந்து ஒரு குட்டியாக ஓப்பன் வச்சு வரும்ல ஸ்ட்ரைட்டாக, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க பேண்ட் அது. அந்த பேண்ட்டு தான் வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ் வந்து பேண்ட்டோட உயரம், அதுக்கப்புறம் வந்து இடுப்போட அளவு, ரெண்டு அளவு மட்டும் இருந்தால் போதும். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட பேண்ட்டை வந்து நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத்தை இந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து 2 இன்ச் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக இது வந்து காமனாக எல்லாருமே 2 இன்ச் வந்து வச்சுக்கலாம். 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேண்ட் ஹைட் எவ்வளவோ அதை ஃபுல் ஹைட்டை வந்து அப்படியே வைங்க. நான் வந்து 36 வந்து பேண்ட்டோட ஹைட் வச்சுருக்கேன். அதை அப்படியே வச்சு நீங்கள் மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க ஃபுல் ஹைட்டையும். உங்களோட ஹைட் என்னவாக இருந்தாலும் அந்த ஹைட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து 2 இன்ச் வந்து நம்ம ரோப்போ இல்லை எலாஸ்டிக்கோ எது வேணால் நம்ம வச்சுக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு மேலே வந்து லைன் போட்டுக்கோங்க. கீழே காலில் மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச்சும் மேலே வந்து 2 இன்ச்சும் போட்டதுக்கு அப்புறமா ஹிப்போட சைஸை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 40, அதில் வந்து 10 இன்ச் வருது. 4ஆக டிவைட் பண்ணும்போது அது கூட ஒரு 3 இன்ச் சேர்த்து வந்து அகலமாக வச்சுக்கோங்க. அதையே வந்து இந்த மாதிரி கிராச் ஹைட்டாகவும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்படி ஒரு லைன் போட்டுட்டு அந்த இடத்துல வந்து 2.5 வச்சுக்கோங்க. மேலே குறித்த அந்த ரெண்டு அளவும் வந்து நம்ம உங்களோட இடுப்பு சைஸை வந்து 4ஆக பிரிச்சுட்டு அது கூட 3 இன்ச் ஆட் பண்ணி வைக்க சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல 2.5 வந்து காமன் தான். இப்போ இந்த 2.5 வச்சதுக்கப்புறம் அந்த 2.5 குறித்த இடத்துலேருந்து அந்த ஃபஸ்ட்டு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதை அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரித்து குறிச்சிக்கோங்க. அதாவது அதில் ஹாஃப் குறிச்சிட்டு அதே அந்த என்ன மெஷர்மெண்ட் வந்துச்சோ ஹாஃபாக பிரித்தது 7.5 வந்துச்சு இல்லையா, அதே வந்து கீழேயும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. 7.5லேயும் ஹாஃப் எடுங்க, 3.75 வரும், 3.75 இன்ச்சு. அதே 3.75 இன்ச்சை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு சைட்லேயும் குறிச்சிக்கோங்க சென்டர்லேருந்து. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சுட்டு அந்த 2.5 மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து கால் வரைக்கும் இந்த மாதிரி வளைவாக வரைஞ்சிக்கலாம். அதே ஸ்கேலை அதே மாதிரி இந்த சைடு, அதாவது இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைன் வரைக்கும் இந்த ஸ்கேலை இந்த சைடு இந்த மாதிரி திருப்பி வச்சு இந்த ஷேப்பையும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் உங்களோட சைஸுக்கு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபிட்டிங்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் இனிமேல் வந்து சுடிதார்ஸ்க்கு வந்து நார்மல் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறது, Gethering பேண்ட் ஸ்டிச் பண்ணுறது, இது நீங்கள் ஒன் டைம் ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
அதில் ஹாஃப் குறிச்சிக்கோங்க. கீழேயும் அதே மாதிரி அந்த ஹாஃபை குறிச்சிட்டு அதில் பாதியை ரெண்டு சைடும் குறிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மேலே 2 இன்ச் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக விட்டோம் இல்லையா, அந்த லைன்லேருந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். டவுட்ஸ் இருந்ததுன்னா திரும்ப இன்னொரு வாட்டி வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்பயும் திரும்ப டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வரைஞ்ச லைன்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஃபோல்டிங் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். மேலே அந்த 2 இன்ச் மடிக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ கரெக்டாக நம்ம வந்து அந்த 2 இன்ச் மட்டும் ஃபோல்ட் பண்ணலாம். அதே மாதிரி கால்லையும் 2 இன்ச் வந்து ஃபோல்டிங்காக விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய சூப்பரான வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரிமைனிங் இருக்க கிளாத்தை அதே மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரண்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதுக்கு மேலே அப்படியே வந்து லே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்படியே இதுக்கு மேலே வச்சுக்கலாம். கீழே வந்து நல்லா ஃபஸ்ட்லேருந்தே போட்டுக்கோங்க. மேலே வந்து நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டை விட ஒரு 1.5 இன்ச் வந்து மேலே எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்க மாதிரி கீழே நல்லா பேண்ட்டை இறக்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா சாக் பீஸ் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரண்ட், அதாவது என்னோடய சைடில் பேண்ட் எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோமோ, ஃப்ரண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த இடத்துல எந்த சேஞ்சஸுமே நம்ம வந்து பண்ண தேவையில்ல, அப்படியே வந்து அதை மார்க் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் சைட்லேயும் வந்து இருக்கிறத அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, ஃப்ரண்ட் பார்ட் மட்டும்தான் கட் பண்ணி எடுத்தோம், அதை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நான் அப்படியே எல்லா சைடும் மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது 2.5 இன்ச் வந்து எனக்கு ஆப்போசிட் சைடில் எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறோம். நம்ம எப்படி பேண்ட்டு ஏற்கனவே ஃப்ரண்ட் வரைஞ்சோம் இல்லையா, அதை விட 2.5 இன்ச் அப்படியே வந்து ஃபுல்லாகவே நம்ம பேக் சைடு வந்து நம்ம பெருசாக எடுக்க போகிறோம். இப்போ இந்த லைன் போட்டிருந்தோம் இல்லையா, அதே மாதிரி 2.5க்கு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நம்ம அந்த வளைவு வரைஞ்சோம்ல, அதே மாதிரி இந்த 2.5 கிட்ட வந்து வளைவு வரையணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட 1.5 இன்ச் வந்து மேலே, அதாவது இந்த ஓப்பன் சைடு இந்த வளைவாக ஒன்று வரைஞ்சிருக்கோம்ல, இந்த சைடில் மட்டும் 1.5 இன்ச் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி வரைஞ்சி அந்த லைனை அந்த கீழே இருக்க லைன் கூடவே ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஃபுல்லாக 2.5 வந்து ஃப்ரண்ட்டை விட ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம் அதே ஷேப்க்கு. என்னோடய சைடில், அதாவது நான் கட் பண்ணிகிட்ருக்கேன்ல, என்னோடய சைடில் இருக்கிறத வந்து அப்படியே வரைஞ்சா போதும். எனக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிறத மட்டும் 2.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஃபுல்லாக ஃப்ரண்ட் பார்ட்டை விட பேக் பார்ட் 2.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுக்கணும். மேலே மட்டும் அந்த மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச் விட்டோம் இல்லையா, அதை விட 1.5 இன்ச் வந்து ஜாஸ்தியாக வைக்கணும். அதாவது இந்த வளைவு வரைஞ்ச சைடில் மட்டும் 1.5 இன்ச் மேலே ஜாஸ்தியாக வச்சுட்டு அந்த லைனை வந்து இந்த 2 இன்ச் மடித்து தைக்கிறதுக்காக போட்டிருக்கோம்ல, அந்த லைன் கூடவே ஜாயின் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான், பேக்கு கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி இது. கரெக்டாக வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பேண்ட் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடுவீங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டை விட 2.5 எடுத்திருக்கேன். மேலே 1.5 இன்ச் எடுத்து அந்த கோட்லேயே ஜாயின் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ அந்த 1.5 இன்ச் மேலே எடுத்து அந்த லைன்லேயே ஜாயின் பண்ணல, அந்த லைனில் தான் வந்து கட் பண்ணணும். இப்போ நம்ம 2.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்து வரைஞ்சோம் இல்லையா ஃப்ரண்ட்டை விட, அந்த லைனில் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடில் வந்து ஃப்ரண்ட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் ஃபோல்டிங்கை ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி பேக்லேயும் அதே மாதிரி ஃபோல்டிங் இருக்கும், அதையும் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. 1.5 இன்ச் மேலே எடுத்து அந்த லைனை அப்படியே இந்த 2 இன்ச் கூட ஜாயின் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ கட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம stitching எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டிச்சிங்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டை தனியாக பேக் தனியாக எடுத்துக்கோங்க. 2.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்தோம்ல அது பேக்கு, 2 இன்ச் வந்து 2.5 இன்ச் கம்மியாக எடுத்தோம்ல அது ஒரு ஃப்ரண்ட்டு. ஃபஸ்ட்டு அந்த வளைவாக ஒரு 2.5 இன்ச் எடுத்து வரைஞ்சோம் இல்லையா, அந்த சைடை நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கம் வச்சு 1/2 இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டுக்கலாம்.
ரஃப் அடித்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அந்த வளைவு வரைக்கும் தான் தைக்கணும். இந்த ஷேப்பை ஸ்டிச் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டை எடுத்துகிட்டு அதே ஷேப்பை நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுட்டு அந்த ஹாஃப் இன்ச்சை வந்து ஜாயின் பண்ணிடலாம். இந்த பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கட்டிங் மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா stitching வந்து ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸி இந்த பேண்ட்டு. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் நான் வந்து அந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி சைடை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி தைச்சிட்டே வாங்க. ஃப்ரண்ட்டோட கிளாத்தையும் பேக்கோட கிளாத்தையும் நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கம் அப்படியே வச்சுட்டு சைடில் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வந்துட்டு கீழே வந்து 2 இன்ச் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்கு 1 இன்ச் மேலேயே நம்ம இந்த தையலை ஸ்டாப் பண்ணணும். எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா 1 இன்ச்சுக்கு மேலேயே ஸ்டாப் பண்ணணும். எப்படின்னா நம்ம இந்த சுடிதார் டாப்லலாம் வந்து ரஃப் அடித்து ஸ்டாப் பண்ணி எடுப்போம்ல, அந்த மாதிரி தையலை வந்து ரஃப் அடித்து நிறுத்திடணும். இந்த மாதிரி நிறுத்தணும். இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு திரும்ப நான் இன்னொரு சைடை வந்து அதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டு வந்து கீழே வந்து அந்த 2 இன்ச் மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருந்தோம்ல, அர்க்காத் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு மேலே 1 இன்ச்சுக்கு முன்னாடியே இந்த தையலை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். 1 இன்ச்சுக்கு மேலேயே அர்க்காத் இங்கே இருக்குது, அதுக்கு 1 இன்ச் மேலேயே வந்து அந்த தையலை வந்து ரஃப் அடித்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ த்ரெட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இடுப்புக்கிட்ட வந்து 2 இன்ச் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அதில் வந்து ராயல் ட்ரெஸ் தெரியாமல் லைட்டாக ஒரு ஃபோல்ட் பண்ணி அந்த 2 இன்ச் வரைக்கும் மடித்து ரோப் போடுற மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அந்த 2 இன்ச் வரைக்கும் தான் வந்து நம்ம மடிக்கணும். பேக்கில் வந்து ஒரு 1.5 இன்ச் நம்ம ஹைட் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோம்ல, அந்த இடத்துல கூட நீங்கள் 2 இன்ச் மட்டும்தான் மடிக்கணும். அப்போ நம்ம உட்காரும் போது பேக்கில் வந்து அந்த பேண்ட் வந்து கீழே இழுத்துக்கிட்டு வரும் சம்டைம்ஸ். அந்த மாதிரி இல்லாமல் பேக் சைடில் மட்டும் ஒரு 1 இன்ச் 1.5 இன்ச் வந்து நமக்கு மேலே ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு உட்காரும் போது எல்லா டைம்லேயும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால எல்லா சைட்லேயும் 2 இன்ச் மட்டும் மடித்து இந்த மாதிரி ராயஜஸை லைட்டாக உள்ளே மடித்து வச்சு அப்படியே தையல் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஹிப் சைடு ரோப் போடுறதுக்கு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். சப்போஸ் நீங்கள் எலாஸ்டிக் போடணும் அப்படின்னா உங்களோட இடுப்பு அளவுக்கு வந்து எலாஸ்டிக் இடுப்பை அளந்துட்டு அதை விட ஒரு 6-7 இன்ச்சு வந்து நீங்கள் கம்மியாக வச்சு எலாஸ்டிக்கை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணுறதும் இன்னொரு டைம் காமிக்கிறேன். இப்போ இந்த கால்லேருந்து அந்த கால் வரைக்கும் அப்படியே வந்து 1/2 இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போது ஒரு கால்லேருந்து இன்னொரு கால் வரைக்கும் அப்படியே வந்து சென்டரில் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இந்த மாதிரி 1/2 இன்ச்சுக்கு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து ரெண்டு துணியும் இழுத்து பிடிக்கக்கூடாது, லூஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வந்து நமக்கு முடியும். இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே கீழே வரைக்குமே நம்ம தையல் போட்டுக்கலாம். அந்த சைடில் வந்து நம்ம முன்னாடியே ஸ்டாப் பண்ணோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம கீழே தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு சைடு மட்டும் ஓப்பன் இருக்கும். இப்போ நம்ம கீழே 2 இன்ச் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த 2 இன்ச்சுக்கு மட்டும் இந்த மாதிரி அந்த அர்க்காத் பண்ண வரைக்கும் மடித்து தையல் போட்டுக்கலாம். காலில் கரெக்டாக அந்த 2 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம அந்த மடிக்கிறோம்ல, அந்த 1 இன்ச் மட்டும் ஓப்பன் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இந்த 2 இன்ச்சுக்கு மேலே 1 இன்ச் கிட்ட தானே அந்த தையலை நம்ம ஸ்டாப் பண்ணோம். அதனால அந்த 1 இன்ச் மட்டும் அந்த கேப் இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஓப்பன் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டோன்னா காலில் வந்து அந்த சின்ன கட்டு இருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும் பேண்ட்டு வியர் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு சின்ன கேப் இருக்கா, அந்த இடத்துல நம்ம வந்து ஓப்பன் அடிக்க போகிறோம். இப்போ இன்னொரு கால்லையும் வந்து கீழே வந்து அந்த 2 இன்ச்சை மடித்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். கரெக்டாக அந்த அர்க்காத்து வரைக்கும் மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறம் இந்த சின்ன ஓப்பன் இருக்குல்ல, இதை வந்து நம்ம சுடிதார் டாப்லலாம் எப்படி ஓப்பன் அடிப்போமோ அந்த மாதிரி இந்த ராயஜஸை ஒரு ஃபோல்ட் பண்ணி அப்படியே வந்து ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே அழகாக வந்து அந்த ஓப்பனை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த ஓப்பன் ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கால்லையும் வந்து அந்த ஓப்பனை ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
மேலே அந்த திருப்புற இடத்துல வந்து ரஃப் அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், குட்டி ஓப்பன் வந்து காலில் வந்துருச்சு. இப்போ பேண்ட்டே வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப நீட்டாக வந்துருச்சு. அந்த ரோப் போடுற இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்க மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுட்டு உள்ளே ரோப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடில் அந்த ஹைட் வந்து ஜாஸ்தியாக வரும் பாருங்கள், அதுதான் வந்து பேக் சைடு. ஃப்ரண்ட் வந்து நம்ம அந்த 2.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்தோம்ல, நீங்கள் இப்படி பேண்ட்டை வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எது பேக் சைடு ஃப்ரண்ட் சைடுன்னு. இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.